அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை தினம் வருகின்ற மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நிகழ இருக்க நிலையில் அன்றைய தினத்தில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விநாயக பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாலோ இல்லை விநாயக பக்தனுடைய தீவிர பக்தர் நீங்கள் அப்படின்னாலோ ஓம் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு அனைத்துமே நல்லதாகவே நடைபெறும். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில் வந்து ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் ச சனி பகவானினுடைய தாக்கம் அப்படிங்கிறது மற்றொரு புறம் தங்களை பொருளாதார ரீதியான பின்னடைவுகளை வந்து ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை அதிகம் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் திட்டமிடல் திட்டமிடல் அவசியமாகிறது. திட்டமிட்டு நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் தங்களுக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் சுமாரான பலன்கள் தான் இருக்கும். உத்தியோக ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா கடந்த காலம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த காலமும் இருக்கும். அதில் பெருசாக எந்த வித மாற்றமும் உங்களுக்கு இந்த காலத்தில் கிடையாதுன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு பொறுப்புடனுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு அது ஒரு நல் வாய்ப்பாக அமையும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமும் எச்சரிக்கை உணர்வுடனும் நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகவும் வாய்ப்புகள் இருக்குது. செல்லக்கூடிய பயணங்கள் தங்களுக்கு அனுகூலங்களையும் சாதகமான நிலைகளையும் உருவாக்கும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சுபகாரிய தடைகள் விலகி சுபகாரியங்கள் உண்டான அனைத்து வித ஏற்பாடுகளையும் வந்து நீங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி சுப வார்த்தைகள், சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சு வார்த்தைகளில் வந்து ஒரு சுமூகமான முடிவு எட்டுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது. மொத்தத்தில் திருமண தடை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். புதிய புதுமண தம்பதியர்களுக்கு குழந்தை பேறு உண்டாவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மாணவர்களுக்கு இந்த ஒரு அற்புதமான காலகட்டங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இன்பகரமான காலகட்டமாகவே இந்த காலம் தங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்கால முன்னேற்றத்திற்கு தேவையான சில சின்ன சின்ன விஷயங்களை செய்வீங்க. இருந்தாலும் சின்ன சின்ன சிக்கல்களில் சிக்கியும் கொள்வீங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் உங்களை பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. குடும்பத்தில் நல்ல பெயர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்குரிய பெயர் வந்து, அதாவது நல்ல பெயர் ஏற்கனவே இருக்குது அப்படின்னா அந்த பெயர் வந்து கெடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அவப்பெயர் உண்டாக பலருக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஏன்னா இந்த காலம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் தங்களுக்கு ஏமாற்றங்களும் அவப்பெயர் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் மீண்டும் தங்களை பிரச்சனையில சிக்க வைக்க நேரங்காலம் பார்த்து கொண்டே இருப்பாங்க. அதனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து உங்களை தொந்தரவும் கொடுக்கலாம். அது சரி செய்யக்கூடிய பிரச்சனை தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவும் இருக்கும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய புத்தி சாதுரியத்தனத்தின் காரணமாக அனைத்தையும் நீங்க முறியடித்து விடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து தங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றாலும் சில பல விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன இடையூறுகளை நீங்க சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். எடுத்த முயற்சிகளில் சிறிது கால தாமதத்திற்கு பிறகே தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வெற்றி வாய்ப்பு கிடைக்கப்பெறும். அதனால கொஞ்சம் வந்து பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு வரும்போது ஆரோக்கியத்தில் வந்து ஏ ஏறக்குறைய பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை ச சந்தித்து வந்த தங்களுக்கு மேலும் வந்து மருத்துவ செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. திடீர் பயணங்கள் செல்லவோ நேரிடலாம். அதனால இரவு நேர பயணங்கள், தொலைதூர பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி புதுசாக வேலை தேடுறது, புதுசாக வியாபாரம் தொடங்குறது, புதுசாக வங்கியில் சேமிப்பு துவங்குறது, இது போல் நிறைய நல்ல விஷயங்களை துவங்கினா தங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும். இருந்தாலும் கணவன் மனைவிக்கு மத்தியில் சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் அது சரியாகிடும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். அதே மாதிரி தடைபட்டு வந்த சுபகாரியங்களை மீண்டும் நீங்கள் துவங்க ஆரம்பிப்பீங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. கூடுமான வரை வெளியூர் பயணங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது சீட் பெல்ட், ஹெல்மெட் போன்ற உயிர்காக்கும் கவசங்களை உதாசீனப்படுத்த வேண்டாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.
உங்களினுடைய திறமையால் பணியிடத்தில் நட்புகளை பெறுவீங்க. வம்பு வழக்குகளில் இருந்து விலகி இருக்கவும் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுகபோகங்களுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாமர்த்தியமாக செயல்படுவதும் செயல் செலவுகளை குறைக்கிறதும் ரொம்ப அவசியம். தடைப்பட்ட அரசு பணிகள் வேகமாக நடைபெறும். தொழில் செய்யக்கூடியவர்கள் விரிவாக வாய்ப்புகள் இருக்கு. நிதி நன்மைகள் உண்டாக பெறுங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் உருவாகும், நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் சோம்பலை கைவிட்டு கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தெளிவான புரிதலுடனும் இலக்குடனும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் சில நேரங்களில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சியை நீங்கள் தொடங்குவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. இழந்த பொருள் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் தொடர்பாக நல்ல முடிவுகள் ஏற்படுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் சில நேரத்தில் அலைச்சலும் தேவையற்ற அவதூறுகளும் ஏற்படலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. கவலைகள் அவ்வப்போது தோன்றுமே தவிர பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி ஸ்திரத்தன்மை உங்களுடைய வேலையில ஏற்படும். வெளியூரில் இருப்பவர்களுக்கு சொந்த ஊர் திரும்பவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருப்பீங்க. தேவையில்லாமல் பிறரின் விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் தலையிட வேண்டாம். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படுங்க.
எதிரிகளால் வேலையில் சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய திறமையால் அதை சரிகட்டி விடுவீங்க. உங்களினுடைய தகுதிக்கு ஏற்ப வெற்றி கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அனுபவம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் வந்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி புதிய வீடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்கப்படுகிறது. பெற்றோருடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலையில் ஓய்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியலில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியத்தை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காரியங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகள் உண்டாக பெறுங்க. புண்ணிய செயல்களில் ஈடுபடுவீங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவாங்க. வயிறு தொடர்பான நோய்கள் தீரும். புதிய வாகன வாய்ப்புகள் உண்டாக பெறும். அதே மாதிரி சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க பெறுங்க. பணியிடத்தில் கடுமையானதாக இருந்தாலும் கூட அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். பயணங்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். வெகுமதிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய சொத்துக்கள் சேர வாய்ப்பு இருக்கு.